ஒரு மாற்று வரலாற்றை முன்வைக்கிறவர்கள் தான், அடித்தட்டு வரலாறை பேசுகிறவர்கள் தான் பார்ப்பனிய நீக்கத்தை நீக்கம் செய்து ஒரு உண்மையான வரலாற்றை பேசுகிறவர்கள் தான் இந்த சாவித்திரிபாய் பூலேவை பற்றி, ஜோதிராவ் பூலேவை பற்றி எல்லாம் நாம் வந்து பேசுகிறோம். ஆனால் ஒரு தேசிய வாழ்க்கை என்கிற ஒரு வரலாற்று நீரோட்டத்திலிருந்து மிக மோசடியாக ஜோதிராவ் பூலே, சாவித்திரிபாய் பூலே போன்றவர்கள் எல்லாம் ஒதுக்கி வைப்பது என்பது மிக மோசடியான ஒன்றாக இருக்கிறது. இன்றைக்கு ஆசிரியர் தினம் நாம் கொண்டாடுகிறோம். டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்களை ஆசிரியர் அவருடைய அந்த நாளில்தான் நாம் ஆசிரியர் தினம் கொண்டாடுகிறோம். நான் ஆசிரியர் தினம் கொண்டாடும் போதெல்லாம் என்னுடைய மாணவர்களை பார்த்து நான் அடிக்கடி இந்த கேள்விகள் எல்லாம் கேட்பதுண்டு. ராதாகிருஷ்ணனுக்கும் ஆசிரியர் தினத்துக்கும் என்னையா சம்பந்தம் என்று நான் கேட்பேன். அவர்கள் முழித்துக் கொண்டிருப்பார்கள். உள்ளபடியே ஆசிரியர் தினம் கொண்டாட வேண்டும் என்றால் சாவித்திரிபாய் பூலே பேரில் தான் நாம் ஆசிரியர் தினத்தை கொண்டாட வேண்டும். நான் இன்றைக்கு ஒரு முகநூல் பதிவை பார்த்தேன். பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் பெண்ணாசிரியர்களுக்கு சாவித்திரிபாய் பூலே பெயரிலே விருது தருவதாக தரப்போவதாக ஒரு செய்தி முகநூலிலே நான் பார்த்தேன். எனக்கு அதிகாரப்பூர்வமாக தெரியவில்லை. இப்படி சாவித்திரிபாய் பூலேவை நினைவு கூறும், அவருடைய பணிகளை நினைவு கூறும் வகையிலே இப்படியான விருதுகள் அறிவிக்கப்படுவது என்பது அவரை ஒரு மறுபரிசீலனை செய்வதற்கு, அவரை பற்றி நாம் அறிந்து கொள்வதற்கு ஒரு மிக முக்கியமான ஒரு வரலாற்று சம்பவமாக, ஒரு வரலாற்று வரலாறாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன். அவர் நடத்திய சமூக நீதி போராட்டங்கள் ஏராளமாக இருக்கிறது. அன்ற காலத்தில், சாவித்திரிபாய் காலத்திலே கைம்பெண்களுடைய முடியை மலித்து விடுகிற ஒரு கொடிய வழக்கம் இருந்திருக்கிறது. அப்படி மொட்டையடித்து முடியெல்லாம் மலித்து அவர்களை மூலையிலே ஒடுக்கி வைக்கிற பார்ப்பனிய பண்பாட்டுக்கு எதிராக முடியை வெட்டக்கூடிய அந்த தொழிலாளிகளிடம் போய் பேசி, இனிமேல் கைம்பெண்களுக்கு, விதவைகளுக்கு நாங்கள் மொட்டையடிக்க மாட்டோம் என்ற உறுதிமொழியை நீங்கள் எடுக்க வேண்டும் என்று அவர்களை கன்வின்ஸ் செய்து, அவர்கள் அவர்களிடமிருந்து ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு போராட்டத்தை, ஒரு சமூக நீதி போராட்டத்தை அவர் முன்னெடுத்திருக்கிறார் என்பது மிக அடிப்படையான செய்தியாக இருக்கிறது. ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி மூணிலே சிசு கொலையை தடுப்பதற்கான ஒரு இயக்கத்தை நடத்தியவர் நம்முடைய சாவித்திரிபாய் பூலே அவர்கள்.
நான் சொன்னது போல எழுபத்தி ஆறிலே கொடிய பஞ்சங்களுக்கு எதிராக ஊர் ஊராக சென்று ஐம்பத்தி ரெண்டு இடங்களிலே உறைவிடமும் உணவு கூடத்தையும் அவர் அமைத்திருக்கிறார். ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூறிலே பிளேக் நோய் பரவுகிறது. இதை நான் ஏற்கனவே இந்த ஒரு சுருக்கமாக அவருடைய வாழ்க்கை வரலாற்றை விவரிக்கும் போது நான் இதையெல்லாம் தொட்டு காட்டினேன். இப்படி பிளேக் நோய் பரவும் போது கொத்து கொத்தாக அன்றைக்கு பலரும் மடிந்திருக்கிறார்கள். ஆங்கில அரசு ஆணையிட்ட போதும் கூட ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு மருத்துவம் பார்க்க அன்றைக்கு மருத்துவர்கள் மறுத்திருக்கிறார்கள். இந்த கால அந்த சூழலில் தான் தன்னுடைய வளர்ப்பு மகனும் மருத்துவருமான யஸ்வந்த் ராவோடு இணைந்து மருத்துவம் பார்க்க மருத்துவம் பார்த்தவர்கள் இந்த பூலே தம்பதியினர். நோய் தொற்றுக்கு ஆளாயிருந்த ஒரு சிறுவனை தன் தோளிலே சுமந்து வந்து மருத்துவம் பார்த்த ஜோதிராவை பிளேக் நோய் பரவிய காலத்திலே தன் தோளில் சுமந்து வந்து மருத்துவம் பார்த்த ஜோதிராவை நோய் தொற்றால் அப்படி அவர் தோளிலே தூக்கி வந்த தூக்கி வந்ததினாலே அந்த நோய் தொற்றுக்கு அவர் ஆளாகி அவர் மரணமடைந்தது என்பது ஒரு மிக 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 வருந்தத்தக்க ஒரு மிக முக்கியமான ஒரு செய்தியாக இருக்கிறது. இப்படி தன் தன் கணவரோடு இணைந்து அவர் போராடி இறுதியிலே பிளேக் நோயால் இறந்து போன தன்னுடைய கணவருக்கே இறுதிச் சடங்கு செய்தவர் நம்முடைய சாவித்திரி பாய் பூலே. ஏனென்றால் பெண்கள் கொல்லி வைக்க முடியாது, அவர்கள் அந்த சுடுகாட்டிற்கு இடுகாட்டிற்கு வர முடியாது என்று தள்ளி வைக்கப்பட்ட ஒதுக்கி வைக்கப்பட்ட ஒரு பெண்ணை ஒதுக்கி வைத்திருந்த ஒரு காலச்சூழலில் தன்னுடைய கணவருக்கு தன் மனைவியாக ஒரு பெண்ணாக இருந்து கொல்லி வைத்தது மட்டுமல்லாமல் இறுதிச் சடங்குகளையும் அவர் செய்தார். அப்படி செய்து தன்னுடைய கணவர் தொடங்கிய சத்தியஜோதக் சமாஜ் என்கிற அமைப்பையும் நிறுவி அவர் தொடர்ந்து தன்னுடைய பணிகளையும் அவர் செய்து வந்தார். சாவித்திரிபாய் பூலே ஒரு நல்ல கவிஞர். இதெல்லாம் சொல்றதுக்கு நேரம் இருக்கான்னு தெரியல. ஒரு நல்ல கவிஞர். அவருடைய கவிதைகளை நாம் படித்தால் ஒடுக்கப்பட்ட மக்கள் கல்வி பெற வேண்டும், பார்ப்பனியத்தால் ஒடுக்கப்பட்ட மக்கள் ஆங்கில வழி கல்வியை, ஆங்கில அன்னையினே ஒரு கவிதை பாடுறார், ஆங்கிலத்தின் வழியாக இந்த சமூகத்தினுடைய நவீனமான பலவற்றை அந்த அவர்கள் அடைய வேண்டும் என்பதற்கு என்பதான பொருளிலே பல கவிதைகளை அவர் எழுதியிருக்கிறார்.
காவியா பூலே, பவன் காஷி சுபோத் ரத்னாகர் போன்ற நூல்களை எல்லாம் அவர் கொண்டு வந்திருக்கிறார். ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ரெண்டில் ஆங்கில அரசு சிறந்த ஆசிரியர் விருது தந்தது. தொண்ணூத்தி எட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டில் சாவித்திரிபாய் நினைவு நூற்றாண்டில் பெண் கல்வியை தொடங்கிய நூத்தி ஐம்பதாவது ஆண்டு இந்திய அரசு ஒரு அஞ்சல் தலை ஒன்றை வெளியிட்டது. ரெண்டாயிரத்தி பதினைந்திலே பூனே பல்கலைக்கழகம் இவருடைய பெயரை வந்து சூட்டியதுங்கிற குறிப்பெல்லாம் நாம் வந்து பார்க்கிறோம். பெண் கல்வி, சமூக சீர்திருத்த பணிகளில் இந்திய பெண்களின் எழுச்சி முகமாக திகழக்கூடிய சாவித்திரிபாய் பூலே பிறந்த ஜனவரி மூணாம் தேதியை பெண்களுடைய பெண்கள் பெண் ஆசிரியர் தினம் என்று நாம் அறிவித்து கொண்டாடுவது என்பதுதான் பொது வாழ்வில் பெண்களை ஈர்க்கும் ஒரு அறிவிப்பாக இருக்கும் என்பது என்கிற செய்தியை வந்து நாம் வந்து முன்வைக்கலாம். முனைவர் பட்ட ஆய்வு செய்கின்ற பெண்களின் எண்ணிக்கையில் இந்தியாவிலேயே முதலிடம் பெற்று திகழும் தமிழ்நாட்டில் இதற்கான அரசாணை வெளியிடுவதும் உரிமையும் பெருமையுமான செயலாக இருக்கும் என்று நம்முடைய தோழர் முத்துநிலவன் அவர்கள் தன்னுடைய கட்டுரைகளிலே குறிப்பிடுகிறார். இப்படி சாவித்திரிபாய் பூலேனுடைய வாழ்க்கையில் ஒரு பெண் கவிஞராக, ஒரு பெண் ஆசிரியராக ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு கல்வி தந்த, படித்தாலே பாவம், படிக்கக்கூடாது, அதுவும் ஒடுக்கப்பட்ட மக்கள் படிக்கக்கூடாது, அப்படி ஒடுக்கப்பட்ட மக்கள் படிக்கிற பள்ளிக்கூடத்திற்கு ஆசிரியராக போகக்கூடாது என்று சாவித்திரிபாய் பூலே ஒவ்வொரு நாளும் அவர் பள்ளிக்கு போகும்போது அவர் மீது கற்களையும் மலத்தையும் வீசி அவரை அவமானப்படுத்தியிருக்கிறார்கள், அச்சுறுத்தியிருக்கிறார்கள். இப்படியான ஒரு அவமானங்களை, தாக்குதல்களை எல்லாம் எதிர்கொண்டுதான் சாவித்திரிபாய் பூலே போன்றவர்கள் இந்த நாட்டிலே, இந்தியாவிலே இருக்கிற ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான பணியை செய்திருக்கிறார்கள். இப்படி கல்வி வெளிச்சம் பெற்று ஒடுக்கப்பட்ட மக்கள் உயர வேண்டும் என்கிற மிக முக்கியமான ஒரு தீர்வை தந்த சாவித்திரிபாய் பூலேவை நாம் போற்ற வேண்டும். பெண் ஆசிரியர் தினம் என்கிற ஒரு தினத்தை கட்டி எழுப்ப வேண்டும் என்கிற அளவிலே என்னுடைய உரையை நான் முடித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் அவர்களை பற்றி நிறைய விரிவாக பேசுவதற்கு இந்த நூலிலே இருக்கிற தரவுகள் இன்னும் இன்னும் பேசுவதற்கு வாய்ப்பை நமக்கு அளிக்கிறது என்றாலும் கூட நாம் இத்தோடு இந்த உரையை முடித்துக் கொள்ளலாம்.
உங்களுக்கு ஐயம் ஏற்பட்டால் நீங்கள் சொல்லலாம். நானே இப்பொழுதுதான் முதல் முறையாக இந்த நூலை படித்து இந்த செய்திகள் எல்லாம் நான் அறிந்திருக்கிறேன். அறிந்த செய்திகளை நீங்கள் நான் பேசியதிலிருந்து கேட்டால் என்னால் இயன்ற அளவுக்கு அப்படி சொல்ல முடியும். எனவே இந்த வாய்ப்பை அளித்த திணை அமெரிக்க சங்கத்திற்கும் என்னை பேசுவதற்கு வாய்ப்பளித்த இளமாறன் பெருமாள் அவர்களுக்கும்
ஐயா, உங்க ஆடியோ கேக்குது.
அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஓகே.
நன்றி, வணக்கம்.
நன்றி.